அடுத்த நிகழ்வுக்கு செல்ல வேண்டிய சூழல் இருக்கிற காரணத்தால் விரைவாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். இருந்தாலும் உங்களுடைய பிரதிநிதியாக மாண்புமிகு அமைச்சரிடம் அமைச்சர் அவர்களிடம் சில கருத்துக்களை நான் முன்வைப்பேன் என்று ஆவலோடு நீங்கள் காத்துக் கொண்டிருக்கிற சூழலால் இந்த தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் திருச்சி மாவட்டத்தின் சார்பாக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது என்னும் மதையான நூலை எழுதி வெளியிட்ட நாயகருக்கு பாராட்டு விழா, ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நல்லாசிரியர் விருது பெற்ற சங்க பொறுப்பாளர்கள் மற்றும் பத்து பன்னெண்டு வகுப்பு பொதுத் தேர்வில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்று செய்த ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா, பதினொன்னு பத்து பதினொன்று பன்னெண்டாம் வகுப்புகளில் பொதுத் தேர்வு மற்றும் போட்டிகளில் சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா, இந்த மூன்று விழாக்களையும் ஒன்று சேர்ந்து முப்பெரும் விழாவாக திருச்சி மாநகரிலே எழுச்சியாக நடந்து கொண்டிருக்கிற இந்த விழாவினுடைய தலைமையேற்றிருக்கிற நெடுஞ்செழியன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கிற பொதுவானடி அவர்களே, மாவட்ட பொறுப்பாளர்கள் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிற சுப்பிரமணி, விஜயகுமார், அன்புசேகர், மணிகண்டன், கோபாலன் உள்ளிட்ட இளம்பருதி, அழகர்சாமி, பிரபா உள்ளிட்ட மாவட்ட பொறுப்பாளர்களே, என்னோடு வருகை தந்து இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாநிலத்துடைய செயலாளர் அருமை சகோதரர் அருண்குமார் அவர்களே, மரியாதைக்குரிய பொருளாளர் உதயகுமார் அவர்களே, மகளிர் செயலாளர் வந்தனா அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர் மணிகண்டன் அவர்களே, மாநில அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய ரமேஷ் அவர்களே, மாநில தலைமை நிலைய செயலாளர் கண்ணதாசன் அவர்களே, மாநில மகளிர் ஒருங்கிணைப்பாளர் நித்திய நிர்மல் மெஹராஜ் பேகம் அவர்களே, மாநில துணை பொறுப்பாளர்கள் தாமோதரன், தாம் மாதேஸ்வரன், உலகநாதன், முருகன், பத்மநாபன், சண்முகம், செல்வராஜ், கிருஷ்ணமூர்த்தி, சந்திரன், வெங்கடேசன், மஞ்சுநாதன், ரஹமத்துல்லா, முருகேசன், நேதாஜி, ராஜா, சக்திவேல் அவர்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கிற மாவட்டத்தினுடைய கல்வி அலுவலர்களே, நன்றி உரை ஆற்றிருக்கிற திருமாவளவன் அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்துக் கொண்டிருக்கிற ஜெயலட்சுமி அவர்களே, என்னுடைய அழைப்பை ஏற்று விழாவிற்கு வருகிறது எழுச்சி உரையாற்றி எங்களுக்கெல்லாம் பெருமை சேர்த்திருக்கிற மரியாதைக்குரிய தொடக்க கல்வித்துறை இயக்குநர் அவர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக நான் இவ்வளவு நகைச்சுவையா பேசுவார்னு இன்னைக்குதான் பார்த்திருக்கேன். பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் அவர்கள் நகைச்சுவை கலந்த உணர்வோடு பேசி நம்ம எல்லாம் ஆர்வப்படுத்திருக்கிற மரியாதைக்குரிய பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் அவர்களே, எல்லாவற்றுக்கும் மேல முத்தாய்ப்பாக நீண்ட நாள் கனவு, திருச்சி மாவட்டத்தினுடைய நீண்ட நாள் கனவு, திருச்சியில மண்ணின் மைந்தரை வைத்து ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும். போன வந்து நிகழ்ச்சி நடத்தல, அவர் வராம நடத்த முடியாதுன்னாங்க. ஏதாவது நான் முடியவே முடியாது. இரண்டு ஆண்டுகள் ஓய்வு பெற்றதற்கு சேர்த்து மண்ணின் மைந்தரை வைத்துத்தான் நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று சொல்லி நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பல அலுவல்கள் இருந்தாலும் நாங்களும் பல நாள் கேட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று அவர் உணர்ந்து இந்த தேதியை கொடுத்திருக்கிறார். அவரை நன்றியோடு வணங்கி அவருக்கு வணக்கத்தை தெரிவித்து இங்கு வந்திருக்கக்கூடிய பரிசு பெறக்கூடிய ஆசிரியர்கள், மாணவர்கள், தோழமை சங்கத்துடைய நிர்வாகிகள், மாநில மாவட்ட ஒன்றியத்துடைய நிர்வாகிகள், திருச்சி மாவட்டத்தினுடைய அத்தனை பொறுப்பாளர்கள், பத்திரிகையாளர் நண்பர்கள் அத்தனை பேரையும் நான் முதலிலே வணங்குகிறேன்.
உங்களை கூட்டிட்டு வந்தல கார்லையா? காரில் தானே போயிட்டு வந்தாங்க.
ஏற்கனவே நான் அமைச்சரை பத்தி சொல்லியாச்சு.
வழின்ற.
பெரிய பட்டியலை கொடுத்தாங்க. இவ்வளவு தூரம் பேசணும்னா ஆறு மணி பிளைட் வந்துடும். அவர் வந்து மூணு மணி பிளைட்டை நமக்காக மாத்திருக்கிறார். முதல்ல கைத்தட்டலோட நன்றி பத்துல என்றைக்கும் அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் நாங்க எங்களுக்கு வாழ்வளித்த முத்தமிழறிஞர் கலைஞர் அங்கு அங்கிருக்கிறார். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை நாங்கள் முதல் முதலில் சந்திக்கும் பொழுது எங்களை அழைத்துக் கொண்டு சென்ற மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இந்த தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார். அன்னைக்கு நாலாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய், நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஐம்பத்தி மூணாயிரம் பேர் அதற்கு எல்லா கூட்டத்திலும் சொல்லாமல் அவர்களே நம்ம அந்த டாபிக் எங்களுக்கு வேற வழியே இல்லை. சென்றோம். அம்மையார் ஆட்சி காலத்திலே முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். எதிர்கட்சி தலைவராக இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை சந்தித்து காலில் விழுந்து வணங்கினார். அன்னைக்கு சொன்னார், யோ நல்லா நோட் பண்ணீங்க, இன்றைக்கும் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் கலைஞரை ஏன் கொண்டாடுகிறது? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் ஸ்டாலின் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை ஏன் நம்பிக்கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒன்னே ஒண்ணுதான். ஐம்பத்தி மூணாயிரம் பேர் போனோம். அப்படி பார்த்தாரு, ஐயா நான் இந்த வேலைக்கு வந்திருக்க மாட்டேன் ஐயா, நான் பத்தாயிரம் ரூபாய் வேலை இருந்தேன், வந்திருக்க மாட்டேன். எங்க அம்மா சொன்னாங்க, தலைவர் வருவாரா, காலமுறை ஊதியம் கொடுப்பாரா, தலைவர் போட்ட போனான்னு. என்னை போலத்தான் ஐம்பத்தி மூணாயிரம் ஆசிரியர்களும் உங்களை நம்பித்தான் இந்த பணியில சேர்ந்திருக்கிறோம் என்று சொன்ன போது அவர் அப்படியே ஒண்ணுமே இல்லைங்க, அப்படி பார்த்தாரு. யோ என்ன ஆட்சி வர வையா, வந்தா செய்யறேன். அங்கேயே கிடந்தோம், தொடர்ந்து கிடந்தோம், நம்பி காத்துக் கொண்டிருந்தோம். வந்தார், சென்றார் தலைமை செயலகம். யாராச்சும் இந்த ஆட்சியை பற்றி குறை சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர் சங்க தலைவரை பார்த்து கேட்கிறேன், நேரடியாக சென்று ஐந்து கையெழுத்திலே போட்ட முதலமைச்சர் முத்து முத்தமிழ் டாக்டர் கலைஞர் மூன்றாவது கையெழுத்து இனி ஆசிரியர் நியமனங்களில் தொகுப்பூதிய முறை ரத்து என்று. இது எங்களுக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு ஒரு லட்சம் பேர் அந்த கையெழுத்தால அடிச்சாண்ட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் என்று கலைஞர் வடிவேல் சொல்ற மாதிரி காலமுறை ஊதியத்தில் வருவதற்கு காரணம் யார்? அங்கு படமாக வீற்றிருக்கிற முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அல்லவா? நாங்க அதை மறக்க முடியுமா? நேரடியாக பார்த்து மறக்க முடியுமா? சின்ன சின்ன விஷயத்துக்காக இவ்வளவு பெரிய விஷயத்தை மறந்து விட முடியுமா? உட்கார்ந்து இருக்கிற எத்தனை பேர் ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸ் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இன்னி மாசம் பிரச்சனை இல்லவே இல்லை.
தலைமைச் செயலகத்தை துணை முதல்வர்கிட்ட வேண்டணும், கதறணும். ஒன்றுமே செய்யவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிற சில சில்லறை தலைவர்களுக்கு நான் இதை பதிவு செய்வதற்காக பேசிக் கொண்டிருக்கிறேன். நேரம் போனோம். நான் ஒன்னு ரெண்டாயிரத்தி ஆறு ஒண்ணு ஒண்ணுதான் கட்டா டேட்டு, கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தலைவரும் சிரிச்சான். ஐஏஎஸ் தருத்தி வரட்டி அடி ஓடி போயிட்டான். அதே இன்றைய முதலமைச்சரிடம் காலில விழுந்து ஐயா முடியாதுன்னா எதனா பண்ணணும். முப்பத்தொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருக்கிற அத்தனை பேருக்கு அட்ரா ஒன் பாயிண்ட் சொன்னவர் சரண்டர் கொடுங்கன்னு எனக்கு எப்ப சொல்றான். அவர் இல்லாத ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸ் எனக்கு கொடுத்ததுனால நான் வருஷம் நாலு சரண்டர் வாங்கினையா, அது இல்லவே இல்லை. எப்படி பேசிவிட முடியும்? இருந்தாலும் தொடர்ந்து பேசி பேசி எனக்கு பிறகு வந்த சந்ததிக்கும் இந்த சரண்டரை எடப்பாடியார் முடக்கிவிட்டு போன சரண்டரை கொடுக்க வேண்டும் என்று வாதாடி வாதாடி போராடி இன்றைக்கு ஆசிரியர் அரசூழியர்களை மதிக்கிற மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு முப்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வழங்கியிருக்கிறாரே, இதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? அப்படிப்பட்ட நன்றி உணர்வோடு எல்லாத்தையும் அனுபவிக்க என்ற அடிப்படையில என்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் எப்பொழுதும் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் கலைஞர் காட்டிய வழி, மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் காட்டிய வழி, மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் காட்டிய வழி, மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் காட்டிய வழியிலே தொடர்ந்து பயணிக்கும் பயணிக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
அதுதாங்க, நீங்கள் கொடுத்துட்றீங்களா?
தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம் வந்து ஒரு பெரிய வரலாறுங்கிறது எல்லாருக்கும் தெரியும், திரும்பி பேசிதான்.
நானும் கொஞ்சம்
இந்த பெயரை சூட்டியது தமிழக வரலாற்றிலே ஒரு ஆசிரியர் சங்கத்துக்கு ஒரு முதலமைச்சர் வைத்திருக்கிறார்னா அது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னாள் முதல்வர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். இது எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எத்தனையோ பிரச்சனை வந்தவனும் சொல்ல ஒரு சல்லி கோரிக்கை கூட நிறைவேற்றவில்லை என்று சில்லியாக பேசிக் கொண்டிருக்கிற ஓய்வு பெற்று பல ஆண்டுகள் பல பென்ஷனை வாங்கக்கூடிய தலைவரை பார்த்து கேட்கிறேன், ஜாக்டோஜியோ போராட்டத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை கைவிட்டது யார்?
என்ன சொன்னாருன்னு தெரியல, பார்க்குறேன். அம்மா இருக்கிறேன்னா
ஜாக்டோஜியோ போராட்ட காலத்திலே நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த ஊதியத்தை கொடுத்தது யார்? பதினாறு சதவீதம் அகவிலைப்படியை முடக்கி விட்டு போனது யார்? கொரோனா பேரிடரிலே கடுமையான நிதி நெருக்கடியை கொண்டு வந்து விட்டது யார்? பதினாறு சதவீதம் தான் கொடுப்பார்கள் என்று நினைத்த போது ஒன்றிய அரசு மூன்று சதவீதம் கொடுத்தது, தமிழ்நாடே பேசியது. அகவிலைப்படி உயர்வை பதினோரு சதவீதம் தான் முதலமைச்சர் கொடுப்பார் என்று. ஆனால் ஒன்றிய அரசு உயர்த்திய பதினாலு சதவீதத்தையும் கொடுத்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். இந்த பதினாலு சதவீதம் என்பது ஒரு பே கமிஷனுக்கு ஈக்குவலானது, ஒரு பே கமிஷனுக்கு ஈக்குவலானது கொடுத்தாலே நீங்க பாருங்க அமைச்சர் எவ்வளவு ஆசிரியர் சங்கங்கள் என்று சொல்லி பதிவு பண்ணணும். முதல்ல எல்லாரும் வேணும். ஆரம்பத்துல கொரோனால ஒரு வருஷம் ஓடி போச்சு, யாரும் எதுவும் பார்க்கல, நிதி தான் கொடுத்துருந்தோம் எல்லாரும். அமைச்சர்கிட்ட போயிட்டு எல்லா இயக்க தலைவர்களும் கடந்த ஆட்சியில தொடக்க கல்வித்துறை பள்ளி கல்வித்துறையும் சேர்த்து விட்டார்கள், எங்கள் வாழ்வே தான் எவ்வாறு பிரித்து கொடுக்க வேண்டும், நீங்கள் கோடான லட்ச லட்சமான ஆசிரியர் கொண்டாடப்படுகிறீர்கள் என்று சொன்னார்கள். முடியாது என்பதை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் முடித்து வைத்தாரே, தொடக்க கல்வித்துறை பிரித்து வைத்தாரே, அதெல்லாம் சாதாரணமாக கடந்து போயிட்டீங்களா?
அப்புறம் ஆணையர் பணியிடம் அரண்டு வச்ச ஒரு குரூப் என்ன பண்றதுன்னே தெரியல. ஆணையர் பணியிடத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று மாண்பு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கொண்டு போய் சேர்த்தாரு. ஆணையரோட ஆசிரியருடைய உரிமைக்குத்தான் நாங்கள் துணை நிற்போம் என்று ஆணையர் பதவியை ஒழித்து காட்டினாரு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? இன்றைக்கு ஒன்பது விதமான முத்தான அறிவிப்புகள், ஒன்பது விதமான அறிவிப்புகள். அந்த ஒன்பது அறிவிப்புகளை அறிவித்திருக்காங்க. அதை பாருங்க, ஒரு விவாதத்தில் நான் போய் பார்த்தேன். ஒரு கோடி ரூபாய் விபத்தில் இறந்து போனார், அது கூட கமெண்ட் வச்சான், உயிரோட இருந்தா கொடுக்க மாட்டீங்களா? உள்ள போய் பார்க்கணும். இறந்து போனால் இந்த குடும்ப நல நிதியை கொண்டு வந்தது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஆட்சி காலத்துல. அது அஞ்சு லட்சமா உயர்த்தது அது முதல்வர். இன்றைக்கு தாய் இல்லத்தில் அது பத்து லட்சமாக உயர்த்திருக்கிறார் என்று சொன்னால் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சரை கொண்டாட வேண்டாமா? யார் கொடுப்பா? இறந்து போய் பத்து லட்சம் பெறக்கூடிய அந்த குடும்பத்திடம் போய் பாருங்க. சிபிஎஸ் திட்டத்தில் பணியாற்றி இன்றைக்கு ஓய்வு பெற்றிருக்கிற ஆசிரியர்களுக்கெல்லாம் நாங்களே அஞ்சோ பத்தை போட்டு குடும்ப நல நிதியை கொடுத்திருக்கிற அந்த சுமையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இறங்கி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது, ஆளுங்கட்சி இல்லைங்க, எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது சென்னை அண்ணா அறிவாலயத்திலே கலைஞர் அரங்கிலே அவரை கொண்டு போய் பதினோரு பத்தொன்பது லட்சம் ரூபாய் குடும்ப நல நிதியை கொடுத்து சிபிஎஸ் திட்டத்திலே மரித்து போனால் குடும்பம் நடுத்தெருவில் நிற்கிறது, நீங்கள் அளிக்க வேண்டும், வந்து ஆட்சிக்கு வரப்போகிற நீங்கள் தான் இதை கொடுக்க வேண்டும், வந்து எங்களுக்கு ஓய்வூதியத்தை தர வேண்டும் என்று கோரிக்கையோடு ஒரு மாநாடு நடத்தமே. அதோட தாக்கம் தானே இதெல்லாம். யோசிச்சு பாருங்க. அதுல ஒண்ணு சொல்றாரு, வங்கி கடன், ஹவுசிங் லோனு, பர்சனல் லோனு, இது எல்லாத்துக்கும் குறிப்பிட்ட சதவீதம் குறைய போகுது. நான் கணக்கு பண்ணி பார்த்தேன், வருஷத்துக்கு எனக்கு அஞ்சு லட்சம் குறையுது. நான் வாங்கியிருக்கிற லோனுக்கு எவ்வளவு குறையுது? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். இப்பேற்பட்ட நல்ல திட்டங்களை எல்லாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு என்னங்க, தமிழ்நாட்டுடைய தன்மானத்தை காத்துக் கொண்டிருக்கிறார். பல பேர் வந்து பல விஷயங்களுக்காக புகுந்து தமிழகத்தை சூறையாடி கொண்டிருக்கிற நேரத்தில் தமிழகத்தை காக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒரு ஆசிரியர் இனத்திற்கு இருக்கின்ற அடிப்படையில. அதோடு மட்டுமல்ல, கவலைப்படாதீங்க, கண்டிப்பா அந்த இருக்கும் என்ற நம்பிக்கையோடு முதலமைச்சரோட பயணித்தார். நீங்கள் எதிர்காலத்தில் அத்தனையும் அவர் வழங்குவார், வழங்காமல போக மாட்டார்.
என்னங்க நீங்க மட்டும் வந்து உட்காந்துருக்கீங்க?
இன்றைக்கும் சந்திக்க முடியாது என்று பார்த்த திருத்திய முதலமைச்சரை பார்த்திருக்கிறோம்.
சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்களா சார்?
ஆசிரியர் ஊதியத்தை கொச்சைப்படுத்தி முதலமைச்சரை பார்த்திருக்கிறோம். பக்கம் பக்கமாக விளம்பரத்தை கொடுத்த முதலமைச்சரை பார்த்திருக்கிறோம். இன்னைக்கு முதலமைச்சர் அப்படியே இருக்காரு. எட்டு தடவை பார்த்தா பத்து தடவை போல இன்னைக்கு பார்க்கிறோம். பார்த்து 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 தான் அத்தனை கோரிக்கை நிறைவேற்றிருக்கிறோம். வரக்கூடிய செப்டம்பர் மாதத்திற்குள்ளாக இதற்குரிய அறிக்கையை பெற்றுக் இவங்கெல்லாம் ஆனா எதிர்பார்க்குறீங்க, செப்டம்பர் மாசத்துக்குள்ள அறிக்கை பண்ண. ஒண்ணு மட்டும் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு முதலமைச்சருக்கு செய்யக்கூடிய எண்ணம் என்று இல்லை என்று சொன்னால் அவர் நிச்சயமாக எந்த ஆசிரியர் அரசு ஊழியரும் சந்திக்கவே மாட்டார். அந்த எண்ணம் இல்லாததுனால்தான் எடப்பாடி சந்திக்கவில்லை. ஆனால் இவர்களுக்கு ஏதோ செய்ய வேண்டும், நிதிநிலை சரி செய்து சரி செய்து நிச்சயம் நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் முதலமைச்சர் அவர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லணும். இன்னைக்கு ஏழை எளிய மாணவர்களுடைய கனவு, நாங்க படிக்கும் போதெல்லாம் அந்த விமானத்தை அப்படி அப்படிதான் பார்ப்போம், அண்ணாந்து பார்ப்போம். பல பேர் நீங்க எல்லாம் அப்படிதான் பார்த்துருக்கீங்க. எத்தனை பேர் விமானத்துல போயிருக்கீங்க? போயிருக்கீங்களா? விமானத்தில் ஏறுவோமா, விமான நிலையத்தை பார்ப்போமா என்றிருந்த சூழலை மாற்றி அரசு பள்ளி மாணவர்களுக்கு விமானத்தில் சென்று அயல்நாட்டில, அதோடு கூட இந்த அதிகாரிகள் கூட நம்புறதில்லை, அவரு ஆனே சென்று ஏழை எளிய மாணவர்கள் என்று பசங்க அழகா சொல்றாங்க. அமைச்சர் எங்களை வந்து பார்த்தாரு, எங்க கிட்ட பேசினாரு. ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வை நிகழ்த்தி கொண்டிருக்கிற ஒரு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பலத்த கைத்தட்டலோடு அவருக்கு சொன்னாரு. டைரக்டர் சொல்லிட்டாரு, நம்ம சொல்லணும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இதுவரை நான் பாருங்க, நான் பல அமைச்சர்களை பார்த்தேன். யாராவது ஒரு அமைச்சர் வருஷத்துல ரெண்டு பள்ளிக்கு அந்த நிகழ்ச்சி தவிர எங்க போயிருக்காங்களா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் யாருக்கும் தெரியாது. சொல்லிட்டு தான் போறதில்லை, யாருக்கும் தெரியாது. ஏன்னா ரொம்ப வேதனையா இருந்துங்க. எங்க ஊருக்கு வந்தாரு, எங்க ஊருக்கு வந்ததே எனக்கு தெரியல. அதுவும் அப்புறம் செக் பண்ணி பார்த்தா இந்த தியாகராஜனுக்கு மட்டும் தெரிஞ்சவே கூடாதுன்னு சொல்லிட்டு வந்துருக்காரு. அந்த விதத்துல அந்த அந்த ஆய்வு என்பது துல்லியமான ஆய்வாக இருக்கும், நியாயமான நிறைவான ஆய்வாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நியாயமான ஆய்வினை மேற்கொண்டு இன்னைக்கு அவருடைய ஆய்வு அறிக்கை, அவருக்கு ஸ்கூல்ல இருக்கிற வாத்தியாரோட அவருக்கு எல்லாம் தெரியுங்க, ஆசிரியர்களோட அவருக்கு என்னென்ன பிரச்சனை நல்லா தெரியுற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஆய்வறிக்கை. நிச்சயமா அந்த ஆய்வறிக்கையும் ஒரு புத்தகமாக மாண்பு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எதிர்காலத்தில் வெளியே வெளியிடுவார் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். அதோட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் பார்த்து ரெக்கார்ட் பண்ண முதல்வர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அவர்கள் இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு அப்படியே திருப்பி போட்டார். ஒரு நாள் இருநூத்தி நாற்பத்தி மூணு, இருநூத்தி நாற்பத்தி மூணு என்று சொல்லி கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் மக்களை இன்றைக்கு இன்பத்திலே ஆழ்த்தி சமநிதியை காத்திருக்கிற பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை போற்றி கொண்டாட வேண்டாமா? இன்னைக்கு அவரை பத்தி நாம பேசியிருக்கிறோம். கடுமையான போராட்டம் நடக்குது. அவர் எவ்வளவு பகுதி நேர ஆசிரியர்கள் அண்மையில் கொடுக்குறாங்க. வெளியே வரும்போது பார்த்தோம் அவருடைய வேதனை நிச்சயமா நான் கூட இருந்து பல நேரத்துல பார்த்திருக்கேன். பல முறை பகுதி நேர ஆசிரியர்களுக்காக பல அதிகாரிகளை பல அலுவலர்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற அவர்களை விட வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிற அமைச்சர் மாண்பு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து எனக்கு தெரியும். அதே போல அந்த நூத்தி எழுபத்தி ஒரு தொழிற்கல்வி ஆசிரியர் அவர்களுக்காகவும் அமைச்சர் அவர்கள் எத்தனை முறை பேசிக் என்பது எங்களுக்கு மனசாட்சி உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும். எனக்கு தெரிஞ்சு விரைவில் அவர்கள் உங்களுக்கு சென்னையில நன்றி அறிவிப்பு மாநாடு நடத்துவதற்கு தயாராக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அதை முடித்து தருவீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. பல விஷயங்களை நமக்காக ஜாக்டோஜியோடைய அந்த பேச்சுவார்த்தையில கூட படபடப்பு நம்மளே பேச மாட்டா கூட அவங்க மைண்ட் வாய்ஸ் கேட்கணும், இதெல்லாம் பேசாத எதை பேச அப்படின்ற அளவுக்கு நம்மளுடைய பிரதிநிதியாக, ஆசிரியர் அரசுடைய பிரதிநிதியாக இன்றைக்கு எப்படியாவது இவர்களுக்கு செய்ய வேண்டும். இவர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சொந்தங்கள், இந்த சொந்தங்களுடைய வாக்குகளை தொடர்ந்து பெற வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் உறுதியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அது மட்டுமா, இவங்க ரெண்டு பேரு துணை முதலமைச்சர் அவரும் ஆய்வுக்கு போனா எங்க போறாரு? நேரா கழிப்பறை, சமையலறை, சத்துணவு கூடம், இது மாதிரி எளிமையானவர்களை பாத்துறீங்களா? ரெண்டு பேர் ரெண்டு பேர் காம்பினேஷன். எதிர்காலத்துல இந்த ரெண்டு காம்பினேஷன் தான் தமிழ்நாட்டை என்ன பண்ண போகுது?
ஆள போகுது.
நாளை போகுது. அடிக்கடி அப்படி பார்த்து போனா அந்த ஒரு பாட்டு வந்து சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசு ஒரு பாட்டு தான். இந்த பாட்டு தான் எதிர்காலத்தை கலைக்க கலக்க போகிறது. தயவு செய்து ஒன்றை பதிவு செய்கிறேன். பல பேர் பல நிலைப்பாடுகளிலே இந்த ஓய்வூதியத்தை பெற்றுத் தருகிறோம், இந்த ஆட்சி தெரியவில்லை தெரியவில்லை, இந்த ஆட்சியை எதிர்த்து நாங்கள் இவரை பார்க்கிறோம் அவரை பார்க்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு எழுபது எண்பது வயதிலே தள்ளாடி கொண்டு சென்று எப்படியாவது இந்த ஆறு லட்சம் ஆசிரியர்கள் ஓய்வூதியத்தை பெற்றுவிடப் போகிறார்கள், பெற்றுவிட்டால் நாம் எப்படி சங்கத்தை நடத்துவது என்ற அடிப்படையிலே இன்று என்று சொல்லியிருக்கிறேன். ஏன் ஒரு சின்ன பையனுக்கு, ஒரு பாமர மக்களுக்கு கூட தெரியும், இங்க ஓட்டு இங்க போட்டா அது செல்லாத ஓட்டு தானே, யாருக்கு பயன்பட போகுது? அந்த செல்லாத ஓட்டிடம் சென்று ஓய்வூதியத்தை கேட்கக்கூடிய சல்லி தலைவர்கள் ஒன்று சொல்கிறேன், நாங்கள் நெருங்கி வந்து விட்டோம். தமிழகத்தை காக்கிற, தமிழகத்தை காக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் நிச்சயம் ஓய்வூதிய திட்டத்தை ஆறு லட்சம் அரசு ஆசிரியர்களுக்கு வழங்குவார். நம்பிக்கை காட்டுகிறார். இவரை விட்டால் இவரை விட்டால் வேறு கதி இல்லை. நாங்கள் பெற்றதும் பெறுவதும் பெறப்போவதும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்று சொன்னால் நாங்கள் மட்டுமல்ல, இந்த அரசை விமர்சிக்கிற ஒரு சில சல்லிகளுக்கும் சொல்கிறேன், அவர்கள் பெற்றதும் பெறுவதும் பெறப்போவதும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தான். இதை விட எங்களுக்கு வேறு வாய்ப்பு இல்லை. முதல்வரை நம்பிக்கொண்டிருக்கிறோம், துணை முதல்வரை நம்பிக்கொண்டிருக்கிறோம், இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை நம்பிக்கொண்டிருக்கிறோம். அமைச்சர் பெருமக்கள்லாம் நம்மோடு இருக்கிறார்கள். எந்த விதத்திலும் நம்முடைய சின்ன சின்ன கோரிக்கைகளுக்காக தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை நாம் விட்டுவிடக்கூடாது. தலைவரை மாற்றக்கூடிய ஆசிரியரிடம் இன்றைக்கு அங்கங்கே குவிந்திருக்கிற முருகர் மாநாடுகளை எல்லாம் பார்த்து அஞ்சுவிடக் கூடாது. பல பேரை நம்ம பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு தமிழகத்தை காக்கிற இன்றைக்கு ஒரு சக்தி உலகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டருடைய புதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும். அவர் இல்லைன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. பல பேர் வேட்டி அவுத்துட்டு போடணும், பல பேர் துண்டா வச்சுட்டு கீழே போடணும், பல பேர் கதினாலும் யோசிச்சு பார்க்கணும். இவற்றை எல்லாம் ஒன்று சேர வேண்டும். எங்களுடைய பாலம், எங்களை நம்பியிருக்கக்கூடிய இத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஓய்வூதியம் உள்ளிட்ட அத்தனை கோரிக்கைகளை வெற்றி தர வென்று தர வேண்டும். அவர்களுக்கு இந்த இயக்கம் நல்லது செய்ய வேண்டும். அந்த நல்லது செய்வதன் மூலமாக ஒரு ஓட்டு கூட பிசராமல் அனைத்து வாக்குகளையும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெற்றுத்தர வேண்டும் என்றுதான் ஓடி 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 உழைத்துக் கொண்டிருக்கிறோம். எங்களை பொறுத்தவரை அத்தனை கோரிக்கை அவர் நிறைவேற்றி தருவார். இன்றைக்கு பல்வேறு கோரிக்கைகள் சார்ந்து பேசியிருக்கிறார்கள். அமைச்சர் பழைய ஓய்வூதிய திட்டம் அதை அவர் சொல்லவே தேவையில்லை. அவர் நம்மளை விட அதுல எக்ஸ்பர்ட்டா இருக்காரு. எப்படியாவது வந்து விட வேண்டும் என்று பல முறை அவரால் முடிஞ்சது. அதனாலதான் கொஞ்சம் அந்த செப்டம்பர் தான் வந்திருக்கு, இல்லைன்னா ரொம்ப தூரத்துல இருந்தது. அமைச்சர் எல்லாம் உள்ளே புகுந்துதான் செப்டம்பரில் வந்திருக்கிறது. அக்டோபரில் ஓய்வூதியம் வரப்போகிறது. கவலைப்படாதீர்கள். அமைச்சரை வச்சு நம்பிக்கை தான் சொல்றேன். உண்மையை சொன்னதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம். சொல்லாததை கூட காலை உணவு திட்டம் சொன்னாரா? போனாரு, உட்கார்ந்தாரு, இன்னைக்கு கொடுத்தாரு. உலகம் போற்றும் உன்னத திட்டத்தை தந்த காலை உணவு திட்டம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் புதல்வர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இந்த நேரத்தில் பலத்த கைத்தட்டலோடு நன்றி சொல்கிறேன். இன்னொரு கோரிக்கை ஒன்னே முடிச்சிடறேன், டூ மினிட்ஸ். ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஆறுல நாங்க தொகுப்பூதியத்துல சேர்ந்தோம். ஐம்பத்தி மூணாயிரம் பேர் கலைஞர் ஒற்றை கையெழுத்துல அதை கொடுத்துட்டாரு. நாங்க அப்ப கேட்டோம், அந்த ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ஒரு இருபத்தி மூணு மாசம் இருக்கு, அதெல்லாம் அந்த அம்மா கிட்ட போய் கேளுங்க போங்க அப்படின்னு அந்த பேர் அவங்க கிட்ட கேளுங்க. கோரிக்கை வைத்தோம். நாங்கள் பணம் பலன் கூட கேட்கவில்லை. முத்தமிழறிஞரிடம் நாங்கள் கேட்டு கிடைக்காத ஒரே ஒரு கோரிக்கை எதுன்னு சொன்னா, தமிழ் சாரத்தை காசே தேவையில்லை, அந்த வரை வரைமுறைப்படி கொடுத்தால் போதும் என்று நம்பிக்கை இருக்கிறார்கள். அந்த கோரிக்கை வைக்கிறோம். மீண்டும் பழைய முறைப்படி உயர்கல்விக்கான ஊக்க ஊதியம் அதானே தட்ட மாட்டீங்களா? இடைநிலை ஆசிரியர்களுக்கு சமூக வேலைக்கான சமூக ஊதியம், அதற்கான முயற்சிகள் எடுக்க வேண்டும். உச்ச நீதிமன்றத்தின் ஆணையை பின்பற்றி, அதாவது ஆணையை பெற்று விரைந்து பதவி உயர்வு கலந்தாய்வினை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நடத்தி வழிவகை செய்ய வேண்டும். பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய